என் பேர் வந்து மோகனா. நான் அயனாவரத்துலேருந்து நான் வரேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து இதுக்கு முன்னே ஒரு பிஸ்னஸ் உமனாக இருந்திருக்கேன். நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் நான். இது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோட்டல் ஃபீல்டில் வந்து ஒரு 2 ஹோட்டல் வச்சுருந்தேன்னா எனக்கு லாஸ் ஆகிடுச்சு இந்த கோவிடில். அதை லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன தான் ஒர்க் பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு நேரத்தில் தான் இந்த டிரைவிங் நான் எடுத்தேன். ஆரம்பித்ததுக்கப்புறமா இந்த 3 வருஷமாக ஓரளவுக்கு போயிட்டு தான் இருந்தது. வீட்டில் கஷ்டம், வீட்டில் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ வரைக்குமே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குதான் ஃபேமிலியில். இதை தவிர்த்து வந்து ஸ்கூல், காலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க படிக்கிறவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். வீட்டு தேவைகள் மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களோட தேவைகளும் நம்ம வந்து சரி செய்ய வேண்டியது இருக்கும். இதுக்கு நடுவில் மெடிக்கலாக நமக்கு ப்ராப்ளம் வந்தாலும் அதுவும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். இது எல்லாமே ஒரு விமனால் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியவே முடியாது. யாராவது ஒரு சப்போர்ட் இருக்கணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜீரோலேருந்து ஹீரோவாக இருப்பாங்க. நான் ஸ்டார்டிங்கில் ஹீரோவாக தான் இருந்தேன், இப்போ நான் ஜீரோவாக ஆகிட்டேன். நான் ஒரு முக்கியமான ஒரு சிலரை நான் நம்பியிருப்பேன். என் லைஃப்பில் இவங்க தான் எனக்கு முக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நான் நம்பியிருப்பேன். கடைசியில் அவங்க கூட ஒரு சில நேரத்தில் எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் என்னை விட்டுட்டாங்க. அதை நினச்சி நான் கவலைப்படலை. எனக்கு ஒரு ஆப்ரேஷன் ஒன்று நடந்தது. ஒரு 1 வீக், ஒரு 10 டேஸ் இருக்கும். 10 டேஸ் முன்னாடி நான் வெளியில் வந்து என்னால் சப்போர்ட் பண்ண முடியல, என் உடம்பு சப்போர்ட் பண்ணல. என் மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் பார்த்தா டிரைவிங் மட்டும்தான். எனக்கு கோவிடில் வந்து என்னால் டியூ கட்ட முடியாமல் என்னோடய ஆட்டோவும் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ்க்குள்ளே என் உடம்பை நான் ரெடி பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த ஆட்டோவில் உக்காந்து சம்பாதிச்சு என் உடம்பை ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுவில் இருக்கேன். Thank you.
நான் வந்து அப்பாவை பார்த்து தான் இந்த லைனுக்கு வந்திருக்கேன். நான் ஓட்டணும், நான் எங்கள் அப்பா கூப்பிட்டு போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த ஆட்டோ எடுத்து நான் கற்றுக்கிட்டேன். அவரை கூப்பிட்டு போகும்போது கிடைக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்க, எனக்கு வேற லெவல். அப்பா சந்தோஷம் அவ்வளோ, எனக்கு அதே போதும். Thank you.
And அவங்க வந்து அவங்க அப்பாவை பத்தி சொன்னாங்க. ஸோ உங்களுடைய தந்தை அவங்கள பத்தி ஒரு சில வார்த்தைகள்.
எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு பொன் குழந்தை வேணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி எனக்கு 3 அண்ணங்க, நான் தான் கடைசி ஆக்சுவலாக வீட்டில். அண்டு என்னை ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு. என்னோட சின்ன சின்ன மெமரிஸ் எங்கள் அப்பாவோட பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா தெலுங்கு படத்தில் ஒரு 40 படம் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஸோ சின்ன வயசுலேயே அவர் இறந்துட்டார். ஒரு 36 37 வயசுலேயே எங்கள் அப்பா இறந்துட்டார். என்னோட பேர் வந்து எம் ஐஸ்வர்யா, ஃபேமிலி நேம் தான் எங்களுக்கு ஜென்ரலாக அப்படி தான் வரும். அப்புறம் நான் வந்து வச்சுக்கிட்டேன் ஐஸ்வர்யா ராஜேஷ்னு அப்பா பேர் தான் வச்சேன். அப்புறம் ஒரு ஜோசியக்காரர் சொன்னார், ராஜேஷ்லாம் வச்சிங்கன்னா இஷ்ஷில் வருது, நீங்கள் உங்கள் லைஃபெல்லாம் அழிஞ்சிரும், உங்களுக்கு எதுவுமே செட் ஆகாது அப்படின்னா. ஓ அப்படியா, சரி ஓகே, அப்போ நான் அதையே வச்சுக்கிறேன் அப்படின்னு. எனக்கு எங்கள் அப்பாவோட மெமரிஸ் கொஞ்சம் தான் கிடச்சிது. ஆனால் பட் கொஞ்சமாக இருந்தாலும் it's for ever.